ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னா நம்ம அப்பா வீட்டுக்கு தான் போகிறோம். அப்பாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, அதனால அப்பாவை பார்த்துட்டு வரலான்னு போயிட்டுருக்கேன். இப்போ அப்பா வீட்டுக்கு பக்கம் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது. அங்கே போயிட்டு நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா வீட்டு பக்கம் வந்துட்டோம். வர வழியிலே பார்த்தீங்கன்னா பாப்பா எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் வேணும், தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணியும் வாங்கிட்டு அவளுக்கு சாப்பிட்றதுக்காக ஸ்நாக்ஸும் வாங்கினோம். அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்போர்ட் சப்போஸ் வெளியில் போனீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலை வாங்கினீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் பாட்டிலை வந்து செக் பண்ணுங்கள். அந்த நாங்கள் வாங்கின வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா பாஸாக இருந்தது. அதாவது ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல், எக்ஸ்பிரி ஆகி ஆனால் அது சேல் பண்ணாங்க. எங்களால் அதை கேட்க முடியல. நாங்கள் கேட்டால் இல்லைங்க தண்ணியே பிடிக்கிறது அப்படி தான் சொல்லிட்டாங்க அந்த அம்மா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலி நம்ம அப்பா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே அப்பாவை பார்த்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் எப்பயுமே எந்த ஒரு விஷயம் நல்லது செஞ்சாலும் சரி, எது நடந்தாலும் நான் வந்து அப்பா கிட்ட ஷேர் பண்ணிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மன்னார்குடியில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதை பற்றி தான் அப்பா கிட்ட பேசுறதுக்காக வந்திருந்தேன். அப்பா கிட்ட பேசிட்டு அப்புறம் போகலாமேன்னு சொல்லிட்டு அப்பாவை பார்க்கறதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா விபூதி எல்லாமே வச்சுட்டு நார்மலாக நம்ம எப்படி போய் பார்க்கணுமோ அப்படி தான் போய் பார்த்தா தானே அப்பா சந்தோஷப்படுவார். அந்த மாதிரி பார்த்துட்டு அப்பாவுக்காக தீபமும் வேண்டிட்டு அப்பாவுக்கு தீபம் போட்டு தீபம் போட்டு போய் அப்பாவை மனசார பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு என்ட்ரானேன். என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாவை நல்லபடியாக பார்த்துட்டு நம்ம வந்தாச்சு. அப்பா கிட்ட பேசிட்டு வந்துட்டோம். அப்பா கிட்ட என்ன பேசணுங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வர வழியில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நான் வந்து என்ன வாங்கணும்னு நினச்சிருந்தேன். சரி அப்படியே அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதுவும் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குழந்தைகிட்ட ஒரு ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் போல் மொபைலை கொடுத்துருந்தாங்க. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அழகாக வச்சுட்டு விளையாட்டு இருந்துச்சு. அதை நான் உடனே வீடியோ பிக்காக எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டோம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான். அவார்ட் ஃபங்க்ஷன் போயிட்டு அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நினைப்பீங்க அக்கா வேறு எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேறு எங்கேயெல்லாம் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஆக்ரா போய் தாஜ்மஹால் பார்க்க முடியாது இல்லைங்களா? அதனால் இங்கே தஞ்சாவூரில் தாஜ்மஹால் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அது எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விசிட் பண்ணி பார்ப்போம்னு போனேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச அல்லிப்பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூத்திருந்தது. பார்க்கவே அழகாக இருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா பிடுங்க முடியுமான்னு பார்த்தேன். அது பிடுங்க முடியாது. ஏன்னா நடு சென்டரில் இருந்ததுனால போனால் சேத்துக்குள்ளே மாட்டிப்போன்னு பயம் வந்துடுச்சு எனக்கு. அதனால் நான் வந்து அதை பிக் பண்ண முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி தாஜ்மஹால் பக்கம் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு தாஜ்மஹால் பக்கம் வந்தாச்சு. போய் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்கக்கூடிய இடமும் அது ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நல்லா தான் இருந்தது.
நல்லாலாம் பார்த்திங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறையா நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அப்புறம் க்ரீன் கலர் செடிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக ஊற்றுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன ஒன்று பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில், வெயில் காலத்தில் வந்து நம்ம அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண கண்டிப்பாக முடியாது. குளிர் காலத்தில் வேணால் அந்த இடத்துக்கு போகலாம். என்னோடய சஜஷன் பார்த்திங்கன்னா குளிர் காலத்துக்கு வேணால் போகலாம். வெயில் காலத்தில் கண்டிப்பாக தயவு செஞ்சு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறவங்க தான் யாருமே போகாதீங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம போயிட்டு நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளில் வேணால் அது எல்லாமே அவங்க பிரம்மாண்டமாக அமைக்கலாம். அதுக்கு உண்டான சான்சஸ்லாம் நிறையாவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி எல்லாம் விட்டுருந்தாங்க, பார்க்கவே நல்லா இருந்தது. ஆனால் அங்கே போய் எங்கே அந்த அழகாக இருக்குங்கிற இடத்துல போய் நம்ம நின்று ஃபோட்டோ எடுத்தோம்னா அங்கேருந்து வாட்ச்மேன் ஹே அங்கெல்லாம் போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவே எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரு குட்டி பாப்பா என்னை கிராஸ் பண்ணி போதுங்களா. அந்த குட்டி பாப்பா பார்த்திங்கன்னா, அத்தை என்னை செல்ஃபி எடுக்கிறீங்களா, என்னையும் சேர்த்து எடுக்கிறீங்களான்னு கேட்டுச்சு. இல்லைடா செல்லக்குட்டி, நீங்கள்லாம் குட்டீஸுங்களாம் யாருமே ஃபோட்டோஸ்க்கும் வீடியோஸ்க்குள்ளே வரக்கூடாது, ரொம்ப தப்புன்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஓகே அத்தை ஓகே அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே பார்த்திங்கன்னா மீன் இருக்கான்னு பார்த்தேன். ஆனால் மீனெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, வெறும் பாசை தான் இருந்தது. நான் எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். குட்டி பாப்பா வந்து மம்மி நானும் நீயும் ஒரு டான்ஸ் போடுவாமா அப்படின்னு சொல்லி டான்ஸ் போடலான்னு சொன்னா. ஆனால் எனக்கு வெக்கமாக இருந்தது. அவள் சும்மா கையை மட்டும் சுற்றி விளையாடிட்டு இருந்தாங்க. அவளுக்கு ஸோ ஹாப்பி ஆகிட்டா. ஏன்னா நம்ம குட்டீஸ் வந்து ஹாலிடே அப்போ பார்த்திங்கன்னா வெளியில் கூப்பிட்டு போகிறது அவங்களுக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் தானே. அதனால் கூட்டிகிட்டு போனேன். பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியே போய் ஆக்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணி போய் செலவு பண்ணி பார்க்கணுங்கிறதெல்லாம் சப்போஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நீங்கள் போங்க. அங்கே நாங்கள் போய் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு நிறைய இடம் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது, ஓரளவுக்கு சூப்பராகவும் இருந்தது. போகலாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா. ஆனால் குளிர் காலத்தில் குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறவங்க இருந்தால் குளிர் காலத்தில் கூப்பிட்டு போங்க, நல்லாயிருக்கும் பிளேஸு. ஆனால் பார்த்திங்கன்னா அங்கே வெளியே இளநீர் அப்புறம் வாட்டர் மிலான் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நிறையா டெவலப் ஆச்சு அப்படின்னா பார்க்கலாம். நாங்கள் அங்கே பார்த்திங்கன்னா நிறைய பிக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அந்த பிக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, ஃபோட்டோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். அந்த இடத்துல எடுத்த ஃபோட்டோலாம் நான் இதோட ஆட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த மனசுக்கு பார்த்திங்கன்னா அமைதியாகவும் இருந்துச்சு. ஃபோட்டோலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோலாம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் போகணும்னு நினச்சினா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பாய்.